அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai new promo எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பல்லவன் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அண்ணே, நான் அப்போ உங்கள் 3 பேர் கூட பிறக்கலைண்ணே, நான் தனியாக தான் பிறந்தேனே அப்படின்ட்டாலும் சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. டே பல்லவா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதுக்குடா இப்படி அழுதுட்டு இருக்கான்றாங்க. இல்லைண்ணா அதுதானே உண்மை, நீங்கள் இல்லை இல்லைன்னு சொன்னாலையோ அதுதானே உண்மைன்றாங்க. நான் இவ்வளோ நாளாக நம்ம எல்லா 4 பேரும் ஒன்றா பிறந்தவங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தானே எனக்கு இந்த விஷயம் புரிய வந்துச்சுன்ட்டு பல்லவன் எமோஷ்னலாக அதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறமா எல்லாம் அவங்க வேலையை பார்க்கும்போது பல்லவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வெளியே போயிருப்பாங்க. ஆனால் ஆளே காணாததுனால எல்லாம் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க, எங்கே போயிருப்பான்ட்டு. எல்லா இடத்துலையும் தேடாத ஆளுங்க எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் தேடி ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் பல்லவன் எங்கேனா போயிருப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, பக்கத்தில் ஒரு பீச் இருக்குல்ல அங்கே இருப்பானான்னு போய் பார்க்கலாமேன்றாங்க. ஆ சரிங்க நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீச் கிட்டயுமே போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பார்த்தாலும் இருக்கிறதில்ல. அப்புறமா பார்த்தா ஒரு ஓரமாக பீச் கிட்ட போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. அண்ணா அங்கே இருக்கான பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை போய் கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க எல்லாரும். அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க. Thank you.